Hi hello friends, welcome to our channel. என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க சென்னையிலேருந்து பதிமூணு ப்ளவுஸ் வந்து கொரியர் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி அவங்க யூஸ் பண்ண ப்ளவுஸை தான் ஏதாவது ஒர்க் பண்ணி தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் கூட இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன். சிம்பிளாக ஒர்க் பண்ணி ரெண்டு மூணு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கிராண்டாக கொஞ்சம் ஒர்க் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேறு எல்லாத்துலேயும் சிம்பிளாக ஒர்க் பண்ணால் போதும்னு. இந்த ப்ளவுஸ் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். தென் இன்னொரு ப்ளவுஸில் நான் ரொம்ப கிராண்டாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த எந்த ஒர்க்குமே கிடையாது. ஸ்லீவுக்கும் அப்படி தான், நெக் டிசைனுக்கும் அப்படி தான், எந்த ஒரு டிசைனிங் இல்லாமல் ப்ளைன் ப்ளவுஸ். ஸோ அதுக்காக ஆரி லேஸ் எடுத்திருக்கேன். ஆரி லேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறேன். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் லேஸ் தேவைப்படும். ஸோ ரெண்டு மீட்டர் லேஸு நான் எடுத்திருக்கேன். தென் அதுக்கு சைடில் இருக்க நெட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா தான் நமக்கு ஸ்டிச் பண்ண முடியும். மிஷினில் வச்சு நமக்கு ஸ்டிச் பண்ண முடியாது. நார்மல் நீடில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். நம்பர் எயிட் நீடில் வந்து நம்ம சுகர் பீடு எதுவும் ஸ்டிச் பண்ணாததுனால இந்த லேஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் எயிட் நீடில் நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீடில் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். இப்போது சைடில் இருக்க லேஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கிளாத்து கொடுத்துருக்காங்க, நெட்டு கிளாத்து, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நமக்கு ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப ஈஸி தான். இப்போ ஸ்டிச்சிங் தெரியாது, ஆரி ஒர்க் தெரியாது அப்படிங்கிறவங்க ஆரி லேஸ் கடைகளில் கிடைக்கிது, அதை வாங்கி ஈஸியாக நமக்கு இஷ்டப்பட்ட டிசைன் நமக்கு போடலாம். இப்போ ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டு தச்சு காட்ட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஹவர் இருந்தாலே இந்த ஒர்க்கை சூப்பராக ஃபினிஷ் பண்ணலாம். கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் போதும். நீடில் பிடிக்க தெரியாது, எனக்கு ஸ்டிச்சிங் பற்றி தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் ஓல்டு ப்ளவுஸை இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் எந்த ஒரு கிளாத்தும் இல்லாமல் நீட்டாக நான் கட் பண்ணி எடுத்தேன். இப்போ நம்ம இது மாதிரி சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நீடில் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ப்ளவுஸோட கலரில் எப்போவுமே த்ரெட் எடுத்துக்கோங்க. பீட்ஸோட கலரில் எடுக்காதீங்க, ப்ளவுஸோட கலரில் எடுங்க. இப்போ ப்ளவுஸோட கலரில் எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. ஒவ்வொரு பீடாக ஃபஸ்ட் ஸ்டிச் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஸ்டார்டிங் பாயிண்டில் மட்டும் அந்த பீட்ஸுக்கு உள்ளாடி நீங்கள் நீடில் போட்டு லாக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பீட்ஸ் உதிராமல் இருக்கும். ஆரி ஒர்க் போட்டு அவங்க ஆரி ஒர்க் போட்டு தான் அந்த லேஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கட் பண்ணுறதுனால ஒரு த்ரெட்டை பிடிச்சி இழுத்தாலும் அந்த ஃபுல் பீட்ஸுமே அவுந்து வந்துடும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு பீட்ஸுக்கு உள்ளாடி ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் நீட்டாக அந்த பீட்ஸ் வந்து இலகாது. தென் நீங்கள் கம் போட்டு கூட ஒட்டலாம். இப்படி ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கம் போட்டு பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டுறது நம்மளோட ஓன் ப்ளவுஸ்னால் ஒட்டலாம். நான் ஒட்டியிருக்கேன்.
தென் உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்டில் மட்டும் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு பீட்ஸுக்கும் தனித்தனியாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இப்போது இப்படி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடை எடையாக கூட ஸ்டிச் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு இப்படி ஃபுல்லாக ரவுண்டு கிளா கழுத்துக்கு அழகாக நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த லேஸ் வந்து ரவுண்டு கழுத்துக்கு அழகாக ஸ்டிச் பண்ணலாம். இதை விட வீதியான லேஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆரி ஒர்க் தெரியாதவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடலாம். நான் ஆல்ரெடியே சொன்னது மாதிரி தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு உமனுக்கு ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அப்படிங்கிறது ஒரு கனவு தான். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நான் ஆயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாரி கூட எடுக்க மாட்டேன். ஜஸ்ட்டு எயிட் ஹண்ட்ரடுக்கே இப்போ எல்லாம் நல்ல கிராண்டாக சாரி கிடைக்குது. ஸோ அதுக்கே நான் வந்து இது மாதிரி தான் ஒர்க் பண்ணி போடுறேன். ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் இது மாதிரி நீங்கள் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இன்னும் இதை கிராண்ட் ஆக்குறதுக்காக நெக்ஸ்ட்டு ஒரு டிசைன் கொடுக்குற கொடுக்க போகிறேன். உங்களுக்கு இப்படியே கூட யூஸ் பண்ணணுன்னா கூட யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்த ஒர்க்கு கொடுக்கறதுக்காக நான் வந்து சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். சுகர் பீட்ஸ் நம்ம கண்டிப்பாக நம்பர் டென் நீடில் தான் ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப குட்டியாக இருக்கும் சுகர் பீடு. ஸோ அதுக்கு உள்ளாடி வந்து நீடில் போகாது. அதனால் கண்டிப்பாக நம்ம நம்பர் டென் நீடில் எடுக்கணும். இப்போ நான் நம்பர் டென் நீடில் சேம் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போது நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணணும்னு கூட இல்லை, உங்களுக்கு க்ரியேட்டிவாக வேறு ஏதாவது ஒர்க்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் இதுக்கப்புறம் லேஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஒர்க் பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த ஒர்க்கு கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட்டு ஃபோர் சுகர் பீடு எடுத்திருக்கேன். ஃபோர் சுகர் பீடும் ஃபோர் எம்எம்மும் கோல்டன் பீடும் எடுத்திருக்கேன். ஃபோர் எம்எம் கோல்டன் பீடு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நாலு சுகர் பீடு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஃபோர் எம்எம் பீடு. உங்களுக்கு இதில் ஃபைவ் சுகர் பீடு கூட கொடுக்கலாம். ஏன்னா ஃபைவ் சுகர் பீடுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா அது வந்து நம்ம இடையில ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பேக்கில் ஊசியை போட்டுக்கோங்க. இதை உங்களுக்கு டபுள் லாக்கு கூட கொடுக்கலாம். நான் வந்து சிங்கிள் லாக்கே கொடுத்துருக்கேன். கரெக்டாக நான் வந்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணுறனால அது வந்து சுருக்கங்கள் இல்லாமல் நீட்டாக இருக்குது. Five mm bead six mm bead நீங்கள் கொடுத்தீங்கன்னா இடையில வந்து லாக் பண்ணணும். இப்போது இதே டிசைனை நான் எல்லா ரவுண்டுக்கும் இது மாதிரி அரை இன்ச்சு கேப்பில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக நெக் டிசைன் ஃபுல்லாகவே அரை இன்ச்சு கேப்பில் ஸ்டிச் பண்ணுறேன். எல்லா இதுவும் இந்த கொடி மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். இதான் வந்து நேர்கோடு மாதிரி நான் வந்து ஃபோர் பீட்ஸ் வச்சே நான் ஸ்டிச் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் ரெண்டு பீடு வச்சு ரெண்டு சுகர் பீடு, தென் ஒரு ஃபோர் எம்எம் பீட், தென் அடுத்த கோடு பார்த்தீங்கன்னா four mm four sugar bead எடுத்துக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு கோடு பெருசும் ஒரு கோடு சின்னதும் மாட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன் தான். ஸோ அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், அழகாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபோர் பீடு உங்களுக்கு எடுக்க கஷ்டமாக இருந்தால் த்ரீ பீட்ஸ் கூட எடுக்கலாம். சுகர் பீடு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா எனக்கு அதை சென்ட் பண்ணி வைங்க, நானும் புதிய மாடல் கற்றுக்கிடுவேன். ஸோ நிறைய பேர் ஸ்டிச் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப Thanks. நீங்கள் ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தென் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ என்ன கமெண்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் ஸ்டிச் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி வைங்க நம்பரில். தென் உங்களுக்கு ஆரி லேஸ் தேவைப்பட்டாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கொரியர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து என்னை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது மாதிரி எப்போவும் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.